கொல்கத்தாவில் உள்ள அரசு ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இரண்டாம் ஆண்டு முதுநிலை மருத்துவம் பயின்று வந்துள்ளார் அந்த பெண் டாக்டர். கடந்த வியாழக்கிழமை இரவு பணியில் இருந்த நிலையில் அதே மருத்துவமனையின் நான்காவது மாடியிலுள்ள செமினார் ரூமில், அதாவது கருத்தரங்க அரங்கில் பிணமாக மீட்கப்பட்டார். அன்றைய தினம் நைட் டியூட்டியில் இருந்தபோது இவரை யாரோ பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் மாணவர்களுக்கென தனி ஓய்வறை இல்லாததால் மருத்துவமனையின் நான்காவது மாடியில் உள்ள செமினார் ஹாலுக்கு ஓய்வெடுக்கச் சென்றுள்ளார். ஆனால் காலை நீண்ட நேரமாகியும் அவர் திரும்பி வராததால் மற்ற மாணவர்கள் அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் முடியாமல் போனது. அதனால் சக மாணவர் ஒருவர் அவரை தேடி செமினார் ஹாலுக்கு சென்றபோதுதான் பிணமாக கிடக்கும் மாணவியைக் கண்டு அலறியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் அரை நிர்வாணமாக இறந்த நிலையில் கிடந்துள்ளார் அந்த பெண் டாக்டர். அதற்கு பிறகே போலீசார் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கும் அனுப்பியுள்ளனர். மருத்துவ மாணவியின் உடற்கூறாய்வில் மாண மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதும் உறுதி செய்யப்பட்டது. பிரேத பரிசோதனையின் போது அவரது தாயார் உட்பட இரண்டு பெண்களும் உடனிருந்தனர். பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி காவல்துறையோடு இணைந்து பணியாற்றும் தன்னார்வலரான சஞ்சய் ராயை கைது செய்தனர். சம்பவத்தன்று இரவு மருத்துவமனையின் கருத்தரங்கு கூடத்தில் பெண் மருத்துவர் உட்பட ஐந்து மருத்துவர்கள் ஒன்றாக இரவு உணவை சாப்பிட்டும் உள்ளனர். மற்ற நான்கு மருத்துவர்களும் வெளியே சென்று விட்டனர். பெண் மருத்துவர் மற்றும் கருத்தரங்கு கூடத்தில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அதிகாலை நான்கு மணி அளவில் சஞ்சய் ராய் உள்ளே நுழைந்து பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். பின்னர் கழுத்தை நெரித்து கொலையும் செய்துள்ளார். சிசிடிவி காட்சிகள் மூலமாக கொலையாளியை போலீசார் கண்டறிந்தனர். கருத்தரங்கு கூடத்தில் சிசிடிவி இல்லாத நிலையில் மருத்துவமனை வளாகத்தின் மற்ற பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் இருந்ததால் அவற்றின் பதிவான காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது சஞ்சய் ராய் அங்கு வந்துள்ளார். அவர் காதில் இயர்போன் மாட்டியும் இருந்தார். சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு பிறகு அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். அப்போது காதில் இயர்போன் இல்லை. அவர் காதில் மாட்டியிருந்த இயர்போன் பெண் மருத்துவர் உடல் அருகே கண்டுபிடிக்கப்பட்டது. இவர் அந்த மருத்துவமனையில் வேலை செய்யவில்லை. தன்னார்வ பணிக்காக அடிக்கடி இந்த மருத்துவமனைக்கு வந்து செல்வாராம். இவ்வளவு கொடூரமாக அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலையும் செய்துவிட்டு தன்னுடைய ரூமுக்கு சென்று நிம்மதியாக வெகு நேரம் தூங்கியும் இருக்கிறார். பிறகு காலையில் எழுந்து தன்னுடைய ட்ரெஸ்ஸில் இருந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணின் இரத்தக்கரையை போக்க நன்றாக சோப்பு போட்டு துவைத்து காய வைத்தும் இருக்கிறார். பிறகு வழக்கம் போல வேலைக்கும் சென்று விட்டாராம். ஆனால் இவ்வளவு செய்த சஞ்சய் தன்னுடைய ஷூவில் இருந்த இரத்தத்தை கவனிக்காமல் விட்டுள்ளார். இதையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பெண் டாக்டரின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவரது கண்கள் மற்றும் வாய் இரண்டிலுமிருந்து ரத்தம் கசிந்திருக்கிறது. முகத்தில் காயங்கள் மற்றும் ஒரு நகத்தில் காயமும் இருந்தது. உதடு, வயிறு, இடது கால், கழுத்து, வலது கை, மோதிர விரல் ஆகியவற்றிலும் காயங்கள் உள்ளன. கழுத்து எலும்பும் உடைந்துள்ளது. அந்தரங்க பாகங்களிலிருந்து இரத்தமும் கொட்டியிருக்கிறது என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இன்னொரு போலீஸ் அதிகாரி சொல்லும்போது, பெண் டாக்டர் முதலில் கொலை செய்யப்பட்ட பிறகு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதற்கான வாய்ப்பும் சூழ்நிலை சான்றுகளும் சுட்டிக்காட்டுகின்றன எனவும் கூறியுள்ளார்.
கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுடன் வேறு யாராவது குற்றத்தில் ஈடுபட்டார்களா என்று தெரியவில்லை. இது குறித்து இப்போதைக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்கிறார்கள் போலீசார். இதனிடையே அவசர வார்டில் ஒப்பந்த அடிப்படையில் பணியா பணியமர்த்தப்பட்ட இரண்டு பாதுகாப்பு நபர்களை மருத்துவமனை அதிகாரிகள் தங்கள் கடமைகளை சரியாக செய்யாததற்காக பணியிலிருந்து நீக்கியுள்ளனர். பெண் மருத்துவருக்கு எதிரான பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலைக்கு இதுவே வழிவகுத்துள்ளதாக போலீசார்களும் குற்றம் சாட்டியுள்ளனர்.